الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. صدق الله مولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். அவரவர்கள் அந்த பொறுப்புகளை முறையாக நிறைவாக நிறைவேற்ற வேண்டும். உலகத்தில் நாம் பார்க்கிற ஜீவராசிகள் ஒரு பறவையாக எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தவுடனே கூடுகளை கட்டத் தொடங்கி அதில் முட்டை போட தொடங்குகிறது. அதை சுற்றி சுற்றி வருகிற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் இரண்டு நாட்கள் அல்ல, பல நாட்கள் இதில் அமர்ந்து பிறகு அது குஞ்சு பொரித்து அதற்கான உணவுகளை பல இடங்களிலே தேடி திரிந்து இது கொண்டு வந்து அதற்கு அது ஊட்டுகிறது. எப்போது தன்னுடைய குஞ்சுகள் தானாக இரை தேடத் தொடங்குமோ, பறக்குமோ, அதுவரை அது தன்னுடைய பொறுப்பு என்று தனக்கு கீழே அதை வைத்திருக்கிறது. தன் கடமையை அது நிறைவு செய்வதை பார்க்கிறோம். உலகத்தினுடைய எல்லா ஜீவராசிகளையும் சற்று கவனித்து பாருங்கள். அதற்கு எவ்வளவு ஒரு கவனமும், அது தன்னுடைய குடும்பம் என்ற அடிப்படையில், தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய குட்டிகள் என்ற அடிப்படையில் அவைகள் எடுத்துக்கொள்ளுகின்ற அந்த சிரத்தைகள் நமக்கு உணர்த்துகிற பாடம் இதுதான். நமக்கும் அல்லாஹ் சில பொறுப்புகளை, கடமைகளை கொடுத்திருக்கிறான். அந்த கடமைகளை நாம் எந்த அளவு நிறைவேற்றுகிறோம்? பகுத்தறிவில்லாத மிருகங்கள் கூட இந்த பொறுப்புணர்வை தனக்குள்ளே வைத்திருக்கிறது. குரான்ல தான் அந்த விலங்கினங்களுடைய பட்டியல்கள் எல்லாம் வருகிறது. தேனீக்கள் எப்படி கூடு கட்டி அவைகள் எப்படி ஒரு நிர்வாகம் செய்து அவைகள் வாழுகின்றன, திருக்குரான்ல அந்த தேனீக்களை பற்றி அப்படி ஒரு செய்திகளை பதிவு செய்கிறார். எறும்புகள் எப்படி ஒன்றாய் சேர்ந்து வாழ்கிறது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அந்த எறும்புகள் என்ன பேசிக்கொண்டது, குரான்ல அல்லாஹ் அதை எடுத்து சொல்லுகிறார். என்ன காரணம் என்றால், இவைகளை படிக்கிற போது, பார்க்கிற போது மனிதர்களுக்கு அந்த போன்ற உணர்வுகள் வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லுக்கும் ஒரு ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் என்ற ஐயத்திஹி. உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்புகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படுவீர்கள். ஒரு குடும்ப தலைவர் என்று சொன்னால் அந்த குடும்பத்தை எப்படி வழி நடத்தினார், மனைவியை எப்படி அவர் வழி நடத்தினார், குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தை படிப்பதற்கு, அவருடைய ஆரோக்கியத்திற்கு, அவர்கள் மார்க்கத்தோடு வாழ்வதற்கு, இதற்கெல்லாம் யார் பொறுப்பு என்று சொன்னால் அவருடைய தந்தை தான் அந்த குடும்பத்திற்கான மிக முக்கியமான பொறுப்பு. அந்த பொறுப்பை அவர் நிறைவேற்றினாரா அல்லாஹ் அது பற்றி கேட்பார். ஒரு அரசியல் தலைவர் என்று சொன்னால், ஒரு சமூக தலைவர் என்று சொன்னால், அந்த சமூகத்தை அவர் எப்படி வழி நடத்தினார், இந்த கேள்வி இருக்கும். நபிமார்கள் சமுதாயத்திற்கு பொறுப்புதாரிகள். எனவே எல்லா நபிமார்களும் பயந்து கொண்டே இருந்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரெண்டு பிரச்சனை இருந்துச்சு. சமூகத்திற்கான வழிகாட்டுதலும் தரணும், அதுக்கு பொறுப்புதாரி. தன் குடும்பத்திற்கும் பொறுப்புதாரி. தன் குடும்பமும் இப்போது அவர்களை மறுத்து நிற்கிறது. மகன் நான் இஸ்லாத்தை ஏற்க மாட்டேன் என்று நிற்கிறார். அவருடைய சமுதாயமும் நிற்கிறது. குர்ஆன் அந்த ரெண்டையும் சொல்லி அவர்கள் எப்படி வருத்தப்பட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார். நீ இங்கே கப்பலில் ஏறி உன்னை காப்பாற்றிக்கொள் என்று சுலைமான் ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடுகிற போது, அந்த மலையில ஏறி நின்று என்னை காப்பாற்றி கொண்டு வேறு என்று ஒரு மகன் சொன்னார். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் உழைப்பு செய்த பிறகு மகனிடத்தில் அழைத்து அழைத்து பார்த்து அவர் விட்டுவிட்ட உடனே மகனை விட்டு விடுகிறார். சரி, அது அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று விட்டுவிட்டார். திருக்குர்ஆன்ல வசனம் வருகிறது, ஒரு பெரிய அலை வந்தது, மலைக்கு மேலே அது போய் அவரை கீழே தள்ளியது என்று அந்த நிகழ்வுகள் நிறைவு பெறுகிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், ஏதோ மகனை கூப்பிட்டாரு வரல விட்டுட்டாரல்ல, தொடர்ந்து உபதேசம் செய்து கொண்டே இருந்தார்கள். இப்பெல்லாம் குழந்தைகள்ல ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே நம்ம பேசுறது இல்லை. தோளுக்கு மேலே வந்து விட்டால் தோழன் என்று விட்டு விடுகிறோம். கண்டிக்க நாம் தவறி விடுகிறோம். அவர்களுடைய பழக்க வழக்கங்களை பார்ப்பதற்கு நாம் மறுத்து விடுகிறோம். உள்நாட்டில் இருப்பதை இப்போ இருக்கிற போது எப்படி என்றால், வெளிநாடுகளில் இருக்கிற போது அந்த பிள்ளைகளினுடைய வளர்ப்பு எப்படி இருக்கும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் மகனின் போக்கு என்ன, எத்தனை மணிக்கு வருகிறார், அவர் எங்கே அவருடைய சூழல்கள் இருக்கிறது, இதையெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதுதான் ஒரு நபியின் வரலாற்றை திருக்குர்ஆனில் சொல்லி மகனோடு அவர் பேசிய பேச்சுக்கள். நபிமார்கள் சமுதாயத்தோட பேசின பேச்சு இருக்கு, மகனோடு பேசிய பேச்சு. லுக்மான் தன் மகனிடத்தில் என்ன உபதேசம் செய்தார் குர்ஆன்ல இருக்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனோடு என்ன பேசினார் திருக்குர்ஆன்ல இருக்கிறது. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தோடு என்ன பேசினார், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு என்ன பேசினார், இதையெல்லாம் ஏன் குறிப்பிடுகிறான்? ஒரு நபிமார்களின் வாழ்க்கையின் எத்தனையோ முக்கிய பங்குகள் பகுதிகள் எல்லாம் இருக்க, வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன் குடும்பத்திற்கு தொழுகையை பற்றி அவர் பேசிக்கொண்டே இருந்தார் என்று ஏன் குறிப்பிடுகிறான் என்றால், ஒரு குடும்ப தலைவரின் பொறுப்பு தன்னுடைய குடும்பத்தை வழிநடத்துவதிலே, தன் குழந்தைகளின் எதிர்கால மார்க்க ரீதியான வளர்ச்சியில, அவர்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில், இன்னபிற விஷயத்தில் நாம் தான் பொறுப்புதாரிகள் என்கின்ற அந்த விஷயத்தை நாம் ஆழப்பதித்து கொள்ள வேண்டும். ஒரு சமூகம் என்று வருகிற போது சமூகத்தின் தலைவர்களாக இருப்பவர்கள் அதற்கான பொறுப்புதாரிகள்.
ஃபுராத் நதிக்கரையில் அது ஏதோ ஒரு ஓ ஓரத்தில் ஒரு ஓநாய் ஒரு ஆட்டை அடித்து விட்டது என்றால் அதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று என்னால் இருக்க முடியாது என்று சொன்னார்கள் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள். ஓநாய் ஆட்டை அடித்து தான் சாப்பிடும், ஆனால் என் ஆட்சிக்கு கீழே அதற்கும் நான் பொறுப்புதாரி, அது குறித்து எனக்கு கேள்வி இருக்கிறது. என் ஆட்சி பரப்பின் ஏதோ ஒரு பகுதியிலே பசியால் மக்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று இருக்கிற போது இந்த உமர் சும்மா இருக்க முடியாது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு ஒரு நாள் சுற்றுப்பயணம் வந்தாங்க. ஒரு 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 இடத்துல ஒரு குடும்பம் அமர்ந்து சமைத்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள்லாம் அழுதுகிட்டு இருக்கு. என்ன நீங்கள் யார், என்ன செய்கிறீங்க என்று கேட்டார். அந்த மக்கள் சொன்னார்கள், குழந்தைகள் பசியால் அழுகின்றன, எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை, பேரிச்சம்பழம் கொட்டையை தூக்கி தண்ணியில் போட்டு அதை நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறோம், அதில் ஏதாவது சமைக்கிறோம் என்று சொல்லி அந்த குழந்தைகள் பார்த்து கொண்டே இருந்து அயற்சியில் தூங்கி போய் விடுவார்கள். அந்த பேரித்தம் பழத்தின் கொட்டைகளை கொதிக்க வைத்த தண்ணீரைத்தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த வறுமை சூழ்நிலை உங்கள் ஹலீஃபாவுக்கு தெரியாதா என்று கேட்டார்கள். ஹலீஃபா வந்து பார்க்கணுமில்ல, அவருக்கு இதை பற்றி எங்கே சிந்தனை இருக்க போகுது என்று அவர் சொன்னபோது கேட்டுக்கொண்டிருப்பது மாறு வேடத்திலிருந்து உமர் ரலியல்லாஹு உடனடியாக பைத்துல் மாலுக்கு போகிறார்கள். கோதுமை மூட்டையை எடுத்து தன் முதுகிலே வைக்க சொன்னார்கள். பணியாளர்கள் சொன்னார்கள், எங்கன்னு சொல்லுங்க, கொண்டு வந்து இறக்கி போட்டுறோம். இல்லை இல்லை, என் முதுகில் வைங்க, நானே இங்கே இருந்து சுமந்து கொண்டு போவேன். அப்போது பணியாளர்கள் திரும்ப திரும்ப மறுத்த போது சொன்னார்கள், இது குறித்து அல்லாஹ் என்னிடத்தில் கேட்பான். உன் ஆட்சி பரப்புக்கு கீழே ஒரு குடும்பம், ஒரு மக்கள் பசியால் வாடுகிற போது பொறுப்புதாரியாய் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் என்னால் பதில் சொல்ல முடியாதல்லவா? அந்த பாவத்தை, அந்த குற்றத்தை சுமையை நீங்கள் சுமப்பீர்களா? எனவே நான் தான் சுமக்க வேண்டும் என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு அந்த உணவுப் பொருட்களை நேரடியாக கொண்டு போய் அங்கே விநியோகித்தார்கள் என்று வருகிற போது நாம் புரிந்து கொள்கிறோம், ஆட்சியாளர்கள் தன் ஆட்சிக்கு கீழே இருக்கிற குடிமக்களுக்கான பொறுப்பு என்ற அந்த ஹதீஸு, அந்த வாக்கியம் எந்த அளவிற்கு உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையிலே பொருந்தி இருக்கிறது என்று. இப்படி வாழ்வின் ஒவ்வொரு கட்டங்களிலும் ஒவ்வொருவருக்கும் பல பொறுப்புகள் இருக்கின்றன. அந்த பொறுப்புகளை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகின்ற மிக முக்கியமான அம்சங்களாக இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாருடைய பொறுப்புகளை நிறைவை செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹான்.